ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கோம்னு தான் இன்னைக்கு காட்ட போறேன். காலையிலேயே பார்த்தீங்கன்னா நான் சோறாக்கி வெள்ளைப்பூட்டு குழம்புலாம் வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவர் வந்து ஒரு பையன் வந்து கோழி, நாட்டுக்கோழி கொடுத்தாரு. அந்த நாட்டுக்கோழியை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா எனக்கு க்ளீன் பண்ண தெரியும், ஆனால் பிள்ளைகளை வச்சுட்டு க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா என் பையன்கிட்ட கொடுத்து நான் போய் வத்தலை கொண்டு போய் க்ளீன் பண்ணி வர சொன்னேன். என் மருமக சிரிக்குது, ம் சிரிக்குது சிரிக்குது.
இரு இரு, நான் சொல்லிடுறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா போய் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன்.
பிஸ்கட் தான் சாப்பிட்டேன்.
க்ளீன் பண்ணிட்டு வந்தோடனே என்ன பண்ணேன், வரங்குழி நான் வெங்காயத்தை உரிச்சு வச்சுட்டேன். வெங்காயமும் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமும் கலந்தான் போடுவேன்.
நான் ஒரு வேலை பார்த்தேன்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஆ சொல்லு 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 ம் ம்
நான் பார்த்த வேலையை சொல்லுங்க. இஞ்சி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து எடுத்து அது வந்து டப்பால இருந்து எடுத்து கழுவி தோல் உரிச்சேன். அதெல்லாம் பெரிய வேலை.
பாத்தீங்களா பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் எங்க வீட்டுல அதிகமா. என்னப்பா இப்ப வந்துட்டு சோம்பேறி ஆயிட்டேன்.
இல்ல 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 பொய் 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 பொய்.
மொத மொதனா நான் முதல்ல இப்ப இந்த ஆஹ் இப்பயுமே இப்ப இந்த மூணு மாசம் நாலு மாசம் என் பிரியா வந்து பெரிய வெங்காயமா போட்டு அப்படியே அதை சாப்பிட்டு டேஸ்ட் அதுவும் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நானும் இப்ப பெரிய வெங்காயத்தை போட ஆரம்பிச்சுட்டு இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல அதிகமா பெரிய வெங்காயம் தான் வாங்குறேன்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
எங்க வீட்டுல என்ன பெரிய வெங்காயம் நேத்தா வாங்கிட்டு வந்தேன் வெங்காயத்தக்கானா அப்படின்னு சொல்லுவாரு. நாங்க வந்து இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் வெங்க பெரிய வெங்காயத்துக்கு மாறி உரிக்க முடியல.
சின்ன வெங்காயம் உரிக்க முடியலங்க, கண்ணுல இருந்து தண்ணி எல்லாம் வருது.
அது வாசி பாத்தீங்கன்னா இப்ப கோழி நாட்டுக்கோழி வந்துட்டு குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டு கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டுல நேத்து வாங்கின மீன் குழம்பே இன்னும் இருக்கு, வந்து பாருங்க.
கூட்டி வச்சு மீன் குழம்பு ஏன்னா திங்கக்கிழமையா,
இங்க பாத்தீங்களா இருக்கா. அதுக்கப்புறம் நேத்து வச்ச ரசம் வா வந்து காட்டுவாப்பா. நேத்து வச்ச ரசமே பாத்தீங்கன்னா இன்னும் ரசம் முக்கா சட்டி இருக்கு.
எங்க அத்தையோட ரசம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இப்ப வந்துட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு வெள்ளைப்பூட்டு குழம்பு வச்சேன். அந்த வெள்ளைப்பூட்டு குழம்பு அளவாதான் கொஞ்சமா தான் வச்சேன். அதை ஊத்தி சாப்பிட முடியும் நாட்டுக்கோழி குழம்புக்கு ரெடி ஆயிட்டா.
அதனால மத்தியானம் சோறு சாப்பிடாம மணி ரெண்டு பத்தாச்சு.
உம் ரெண்டு மணி ஆச்சு, இந்தாட ஒரு மணிக்கெல்லாம் நான் ஒன்று ஒன்றும் உட்காந்துருக்கேன்.
நாங்க கறி குழம்பு தான் சாப்பிடுவோம்ட்டு.
அப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய சேனலுக்கு வீடியோ எடுக்க வேண்டியது இருந்துச்சா, அது வாசி அந்த வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்க வந்து இப்ப இந்த சின்ன சேனலுக்கு வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டோம்.
இந்த குக்கர் வந்து ஆதி காலத்துல வாங்கினது.
நாங்க அதுக்கு முன்ன இன்னொரு சேனல் இருந்துச்சு எங்கது, எங்கதான் அதை சுத்தமா வீடியோ போடுறதே இல்ல. அடுத்து வந்து எங்க தம்பி குட்டி தம்பிக்கு பேர் வச்சுட்டு என் பேரனுக்கு அவன் பேர்ல தான் அந்த சேனலை ரன் பண்ண போறோம். என்னப்பா இந்த குக்கர் வாங்கி நான் திருப்பூர்ல இருந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
இந்த குக்கர் எப்ப வாங்கினது?
அதுல கேஸ் கட்டுல விசில் வர மாட்டேங்குது. இந்த கேஸ் கட்டு வந்து லூஸ் ஆயிடுச்சு, அது வாசி விசில் வர மாட்டேங்குது.
கேக் கட்டுல விசில் வருமா?
நாங்க அடுத்து
என் வீட்டுக்காரர் இப்பதான் சொன்னாரு, இந்த குக்கரை மாத்துமா அப்படின்னா.
ம்
வேணாம் நல்லா இருக்குது.
வேணா வேணா அப்படின்னு குக்கர் நல்லா இருக்கு. ஏங்க பத்து ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்சு குக்கர் வாங்கணுமா, ஒரு முந்நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் செலவழிச்சு கேஸ் கட்டு வாங்கி போடணுமா? பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கு நீங்க தான் பொழைக்க தெரிஞ்சுக்கிறேன். நான் கேஸ் கட்டு தான் வாங்கி போட போறேன், சரியா?
அதையும் ஒரு வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காங்க, வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, நம்ம காமெடி வீடியோ வரும், அப்பப்ப காமெடி வீடியோ போடுவோம், அப்பப்ப இந்த மாதிரி போடுவோம். ஏன்னா தம்பி பாப்பா இருக்கு, அது வாசி காமெடி வீடியோ எடுக்கிறதா கொஞ்சம் எப்படி ஒரு ஒரு இதை எடுத்துக்கிட்டு இருப்போம், பிள்ளைகளுக்கு இதுனா ஒரே ஷாட்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் நாங்க வந்து விசில் வந்தோடனே வா வீசிக்கிறா.
இப்ப நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
இப்ப பிள்ளைக்கு பசி வந்துருச்சு போல.
இப்போ வந்து
என் வீட்டுக்காருக்கும் பசி வந்து பிஸ்கட்டை வந்து அள்ளி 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 சாப்பிட்டாரு.
அள்ளி அள்ளி சாப்பிடல, ஒன்னொன்னா எடுத்து எடுத்து சாப்பிட்டேன். விட்டா இவங்க பிஸ்கட் ஃபேக்டரியே வச்சிருக்கிற மாதிரி அள்ளி அள்ளி சாப்பிடுன்னு சொல்லி.
ஐயோ, ஆமா ஆமா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்க வந்து திண்டுக்கல்ல எந்த மாவட்டம் எந்த ஊரு அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. திண்டுக்கல்ல வந்து திண்டுக்கல் மாவட்டம் தான் நம்ம ஊர், வத்தலக்குண்டுக்கு பக்கத்துல. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதுவும் நம்ம பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணுங்க.
முதல்ல விட்டுருவேன்.
அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வரும். பாய், டாடா.